அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, பெரம்பலூர். ஒரு ஊரில் ஒரு பால் வியாபாரம் செய்கிற ஒரு பெண் இருந்தா. அவள் டெய்லி பாத்திரத்தில் பால் கறந்துக்கிட்டு அதை தலையை தூக்கி வச்சுக்கிட்டு போகிறது அவளுடைய வழக்கமாக இருந்தது. அடுத்த ஊரில் கொண்டு போய் வியாபாரம் செஞ்சுட்டு வருவாள். அவள் நிறைய மனசில் கோட்டை கட்டுவா அவளோட ஆசைகளை. இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது பாலை தூக்கி தலையில் வச்சுட்டு அவள் கற்பனை பண்ணிக்கிட்டே போகிறா. இன்னைக்கு வந்து இந்த பாலை நம்ம நல்ல விலைக்கு விற்றுட்டோம்னா இதுலேருந்து வர காசு இருபது முட்டைகள் வாங்கணும். அந்த இருபது முட்டைகளையும் அடை வச்சோம்னாக்க இரநூறு குஞ்சு பொரிக்கும். அந்த இரநூறு குஞ்சுகளும் நமக்கு பெரிய பண்ணையாக உருவாயிரும். பெரிய மாளிகை கட்டலாம், பெரிய கார் வாங்கலாம், பெரிய ஊருக்கே நாம தான் பெரிய பணக்காரராக இருப்போம். நமக்கு போட்டி போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட பணக்கார இளைஞர்கள் நம்மளைய பொண்ணு கேட்டு வருவாங்க. நாம் ஒவ்வொருத்தரையாக இது வேண்டாம் அது வேண்டான்னு நம்ம ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுக்கிட்டே போகிறா. கனவு கண்டுக்கிட்டே போகும்போது உண்மையாலுமே பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு வேகமாக இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையை அசைக்கிறா. தலையில இருந்த பாத்திரம் கீழே விழுந்து எல்லா பாலும் கொட்டி வீணாக போயிடுது.
மனக்கோட்டை கட்டுறதுனால மட்டும் யாராலையும் வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியாது. அதற்கான கடினமான உழைப்பு கண்டிப்பாக தேவை. நன்றி, வணக்கம்.